அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நேற்று முனிசிபல் வேலைவாய்ப்புகளில் வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். Municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் நேற்று இந்த tnmaws வேலைவாய்ப்புகளில் எக்ஸாமுடைய தேதியை வந்து ரிவைஸ்டு பண்ணி ஒரு ஆர்டர் வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய அறிவிக்கை வெளியானது, லாஸ்ட் டேட்டு, அந்த அப்ளிகேஷனை வந்து நம்ம செக் பண்ணுறது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த தேதிகள்லாம் மாறலை. அப்ளிகேஷனை அப்ளை பண்ணுறக்கூடிய லாஸ்ட் டேட்லாம் மாறலை. அவங்க என்ன மாற்றிருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய எக்ஸாமுடைய தேதியை வந்து மாற்றிருக்காங்க. எப்போ மாற்றிருக்காங்க அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, சீரியல் நம்பர் ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும், அதே மாதிரி பதினாலு, இந்த எல்லா எக்ஸாமுக்கும் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்று வந்து முப்பது ஜூன்லையும் பேப்பர் ரெண்டு வந்து முப்பது ஜூன் மதியமும் போட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் நம்பர் சீரியல் நம்பர் ஒம்போதுலேருந்து பதிமூணு பதினாலு அந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கு இருபத்தி ஒம்பது ஆறு காலையிலையும் அன்னைக்கு மதியமே பேப்பர் டூவும் வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே உள்ள எக்ஸாமு. அந்த டிப்ளோ அந்த பதினாலு சீரியல் நம்பர் மட்டும் டிகிரி பிளானிங்காக இருந்தால் அவங்க பிஇயோடையும், டிப்ளமோ லெவலில் இருந்தால் அவங்க வந்து டிப்ளமோடையும் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க என்ன மாற்றிருக்காங்க அப்படின்னா, இந்த சீரியல் நம்பர் ஒன்று ரெண்டு ரெண்டுலேருந்து ஆறு வரைக்கும், அதே மாதிரி சீரியல் நம்பர் ஏழு, இவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா முப்பது ஆறு எக்ஸாம், அதாவது பிஇ லெவலில் உள்ள எக்ஸாம் வந்து முப்பது ஆறுலையும், சீரியல் நம்பர் ஏழு எட்டு சீரியல் நம்பர் ஏழு எட்டு அந்த degree master degree in planning அந்த எக்ஸாம் பா அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு ஜூலை மாதம் ஆறாம் தேதியும், பேப்பர் டூ வந்து முப்பது ஆறு அன்னைக்கும் நடக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சீரியல் நம்பர் பதினாலு, அதாவது நம்ம மாஸ்டர் டிகிரி இன் பிளானிங் அந்த போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு பேப்பர் ஒன்று வந்து ஆறு ஏழாம் தேதி ஆறாவது ஆறு ஏழாவது மாதமும், பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ஆறு நடக்குது. ஸோ அந்த ஏற்கனவே உள்ள அந்த டேட்டில் பேப்பர் ஒன்று மட்டும் மாறுது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்டிங்க்கு பத்து ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதினா பதினா பதினஞ்சு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேக்கண்ட்டெல்லாம் பேப்பர் ஒன்று வந்து இருபத்தி ஒம்பது ஆறாம் தேதியும் பேப்பர் டூ இருபத்தி ஒம்பது ஆறு மதியம் நடக்குது. ஸோ சீரியல் நம்பர் ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த இந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா டிப்ளமோ லெவலில் உள்ள எக்ஸாமுக்கு வந்து எக்ஸாம் தேதி வந்து மாற்றப்படலை, அது அப்படியே தான் இருக்குது. ஆனால் இவங்க மாற்றிருக்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய அந்த சீரியல் நம்பர் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் அந்த போஸ்ட்டையும், சீரியல் நம்பர் ஏழு அண்டு எட்டு அந்த போஸ்ட்டையும், அதுக்கு மட்டும் அந்த முப்பது ஆறு முப்பது ஆறு வச்சுருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன அப்படின்னா சீரியல் நம்பர் ஏழில் உள்ள போஸ்ட்டையும் எட்டில் உள்ள போஸ்ட்டும் அதுக்கு மாஸ்டர் டிகிரி இன் பிளானிங்னால் அதுக்கு பேப்பர் ஒன்றை வந்து ஆறு ஏழு ஓகேங்களா அந்த காலையிலையும் பேப்பர் டூ வந்து முப்பது ஆறு ஆறு வைக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து நேற்று வெளியான tnmaws வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. அவங்க ஏன் வந்து இந்த ஏழு எட்டுக்கு வந்து பேப்பர் ஒன்றை வந்து ஜூலை மாதம் வைக்கிறாங்க, பேப்பர் டூவை வந்து ஜூன் மாதம் வைக்கிறாங்க அப்படின்னா, பேப்பர் டூ வந்து எல்லாத்துக்குமே அந்த காமன், பிஇக்கும் காமனு இவங்களுக்கும் காமன்னால் அந்த எக்ஸாமை ஒன்றா வச்சிடுறாங்க. ஆனால் இந்த மாஸ்டர் டிகிரி இன் பிளானிங் வந்து பிஇயில் வராதனால அவங்க மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த டிகிரி லெவலில் உள்ள எக்ஸாமை ஜூலை மாதம் வைக்கிறாங்க ஆறாம் தேதி. இதுதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு புரியணும். ஏன்னா பேப்பர் ஒன்று வந்து ஜூலை மாதமும் பேப்பர் டூ வந்து ஜூன் மாதம் நடக்குது, அது எப்படி அப்படிங்கும்போது கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய வசதிக்காக என்ன பண்ணுறாங்கன்னா பேப்பர் டூ வந்து வந்து ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் பேப்பர் வந்து பேப்பர் டூ வந்து ஒரே தான். அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, டிகிரி லெவலில் உள்ள எக்ஸாமுக்கு பிஇ உடைய ஏஇ எக்ஸாம் நடக்கும்போது இந்த மாஸ்டர் பிளானிங்கில் உள்ள சி சீரியல் நம்பர் ஏழு எட்டுக்கு எக்ஸாம் வச்சிடுறாங்க பேப்பர் டூ. ஆனால் பேப்பர் ஒன்று வந்து சிலபஸ் வந்து வேறு வேறு, அவங்களுக்கு ஏஇக்கு வேறு சிலபஸ்ஸு, இந்த மாஸ்டர் டிகிரி பிளானிங் உள்ளவங்களுக்கு வேறு சிலபஸ்ஸு. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஜூலை மாதம் எக்ஸாம் பேப்பர் ஒன்று வைக்கிறாங்க, அதுக்கு மொதல் பேப்பர் டூ நடக்குது, கொஞ்ச நாள் கழித்து பேப்பர் ஒன்று நடக்குது. இதுதான் நேற்று தம் Municipal Administration and Water Supply டிபார்ட்மெண்ட்டில் வெளியான ஒரு அறிவிக்கை. அதனால் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. என்ன போட்டிருக்காங்க, என்னடா தேதி மாறி மாறி வருதே அப்படின்னு யாருமே வந்து கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லைங்கிறது தான் நம்மளுடைய இது. ஸோ அப்போ என்னென்ன எக்ஸாம்னா, சீரியல் நம்பர் ஒன்று Assistant Engineer Corporation, Assistant Engineer Civil Mechanical, Assistant Engineer Municipality, நாலு வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில், அஞ்சு வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் மெக்கானிக்கல், ஆறு வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல், ஏழு வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங் கார்பரேஷன், எட்டு வந்து Town Planning Officer Grade two. இந்த எல்லா எக்ஸாமுக்கும் முப்பதாம் தேதி காலையில் ஒரு எக்ஸாமு, மதியம் ஒரு எக்ஸாமு பிஇ லெவலில், ஓகேங்களா? அடுத்து சீரியல் நம்பர் ஏழு, அது வந்து சப்போஸ் அவங்க டிகிரியாக இதாவது சிவில் இன்ஜினியரிங் இல்லாமல் அவங்க வந்து மாஸ்டர் டிகிரி இன் பிளானிங் முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பேப்பர் ஒன்று வந்து ஜூலை மாதமும் பேப்பர் ரெண்டு வந்து ஜூன் மாதம் நடக்கும். அடுத்து சீரியல் நம்பர் பதினாலு Town Planning Inspector, Junior Engineer work, அந்த நம்மளுடைய சீரியல் நம்பர் பதினாலு மட்டும் எது, Town Planning Engineer Inspector Junior Engineer, இந்த போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கான எக்ஸாம் வந்து அதே மாதிரி தான் ஜூலை மாதம் ஒரு எக்ஸாமும் இருபத்தி ஒம்பது ஜூனில் ஒரு எக்ஸாம் நடக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிப்ளமோவில் உள்ள எக்ஸாமு ஜேஇ, டிஏ பதினொன்று டிராஃப்ட்ஸ்மேனு, பன்னெண்டு டிராஃப்ட்ஸ்மேன் முனிசிபாலிட்டி, பதிமூணு ஓவர்சீரு, பதினஞ்சு ஒர்க் இன்ஸ்பெக்டரு, இந்த எல்லா போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே அவங்க சொன்ன தேதியை மாற்றலை, இருபத்தி ஒம்பது தான் எக்ஸாம். ஸோ அந்த மாறக்கூடிய எக்ஸாமானது ஒரே எக்ஸாம் வந்து ஒன்று வந்து ஜூன் மாதம் பேப்பர் ரெண்டும் ஜூலை மாதம் பேப்பர் ஒன்று ஏன் நடக்குதுங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு புரியும். வேறு இதில் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு எதுவுமே இல்லை. Thank you.